ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கள் என்று நம்புகிறேன். இன்றைக்கு நாம் ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ஓர் அழகான காட்டில் சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அது உடலால் சிறியதாக இருந்தாலும் மனதில் 10 சிங்கங்களுக்கு ஈடான தலைக்கணம் கொண்டதாக காணப்பட்டது.
நான் தான் இந்த காட்டின் ராஜா. என் கட்டளையின் கீழ்தான் எல்லாம் நடக்கணும். என் முன் தலை நிமிர்ந்து நிற்க உன் தகுதி என்ன?
அந்த குரல் கேட்டாலே மற்ற விலங்குகள் எல்லாம் பயந்து விடுவாங்க. ஆரம்பத்தில் சிங்கத்திற்கு தனி மரியாதை இருந்தது. ஆனால் நாளடைவில் சிங்கத்தின் தலைக்கணம் எல்லோரையும் வேதனைப்படுத்த ஆரம்பித்தது.
சில நாட்களாக காட்டில் வெயில் சுள்ளென்று அடிக்க மழை இல்லாமல் இருந்தது. அனைத்து குளங்கள், ஆறுகள் வறண்டு போனது. விலங்குகள் எல்லாம் தாகத்தில் வாட ஆரம்பித்தன.
அப்போது யானை, நரி, குரங்கு, கிளி சேர்ந்து ஒரு முடிவை எடுத்தனர். நாம ஒன்று சேர்ந்து ஒரு குளத்தை உருவாக்கலாம் என்றனர். கிளி வேகமாக வேலையை தொடங்கலாம் என்று கேட்க வேலையும் துவங்கியது. இதற்கு உதவுமாறு சிங்கத்திடம் கேட்டனர்.
இதை கேட்டதும் சிங்கம் கோபத்தின் உச்சத்திற்கே சென்றுவிட்டது.
நான் இந்த காட்டிற்கே ராஜா. என்னிடமே வேலை செய்ய சொல்வீர்களா? நான் ஒருபோதும் வேலை செய்ய மாட்டேன்
என்று தன் ஆணவத்தை வெளிப்படுத்தியது.
அனைவரும் தங்கள் சிறிய கைகளால் மண்ணை தோண்டத் தொடங்கினார்கள். யானை தன் தும்பிக்கையால் மண்ணை தோண்ட, குரங்கும் நரியும் ஒரு சிறிய குட்டையில் மண்ணை எடுத்து அகற்றி உதவியது. அவர்கள் வியர்வை சிந்தி சிரித்து பாடலும் பாடி வேலை செய்தனர்.
ஆனால் சிங்கம் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டே இருந்தது. உதவி செய்ய மனமில்லாமல் தூங்கிக் கொண்டிருந்தது. விலங்குகள் ஒன்று சேர்ந்து தோண்டிய அந்த குளத்தில் தண்ணீர் நிரம்ப அவர்கள் குடித்து குளித்து மகிழ்ந்தனர். ஆனால் சிங்கத்தின் தாகம் தாங்க முடியாத அளவுக்கு வந்தது. அது மெதுவாக நடந்து குளத்தின் பக்கம் வந்தது. தன் தலைகணத்தை விட்டுவிட்டு கர்ஜனை குரலை மறந்து தண்ணீர் கொடுங்க என்று மெல்லிய குரலில் கேட்டது. ஆனால் யாரும் சிங்கத்தை திரும்பி கூட பார்க்கவில்லை. விலங்குகள் எல்லாம் தங்கள் கூட்டத்தோடு இருந்தார்கள். சிங்கம் தனியாகவே நின்றது, தாகத்துடன், துன்பத்துடன், தனிமையுடன்.
அந்த இரவு சிங்கம் ஒரு மரத்தடியில் அமர்ந்து கொண்டு அழுது கொண்டிருந்தது.
அதே நேரத்தில் கிளி பறந்து வந்து, நீ ஒழுக்கமாகவும் தலைக்கணம் இல்லாதவனாக இருந்திருந்தால் நீயும் அவர்களுடன் மகிழ்ச்சியோடு இருந்திருக்கலாம் என்று மென்மையாக கூறியது.
அதன் பிறகு சிங்கம் உணர்ந்தது. மற்ற விலங்குகளிடம் மன்னிப்பும் கேட்டது. என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று தலையை தாழ்த்தி வருந்தி கேட்டுக்கொண்டது.
மற்ற விலங்குகள் அதனை புரிந்து கொண்டு சிங்கத்தை மன்னித்து அதை மீண்டும் தங்கள் குழுவில் சேர்த்தனர்.
அந்த நாள் முதல் சிங்கம் மிகவும் பணிவுடனும் ஒழுக்கத்துடனும் நடந்து கொள்ள ஆரம்பித்தது.
தலைக்கணத்தில் வாழ்ந்த சிங்கம் தாகத்தில் வாடிய போதும் யாரும் உதவவில்லை. ஆனால் பணிவும் நட்பும் உண்மையாய் வரும்போதுதான் வாழ்க்கை இனிமை பெறுகிறது. அன்பும் ஒழுக்கமும் ஒருவர் வாழ்க்கையே உயர்த்தும்.